வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை விலை மதிப்பற்ற மனிதனாய் வாழ்வது எப்படி, குட்டி கதை. ஒரு அற்புதமான சிற்பி ஒரு நாள் தெருவில் போய்க் கொண்டிருந்தவர் ஒரு கடை அருகே கனத்த பாறாங்கல் ஒன்றை பார்த்தார். ஏதோ பெரிய புதையலை பார்த்த மகிழ்ச்சி. அதன் பின் அந்த கடைக்காரரிடம், ஐயா, இந்த பாறாங்கல் தங்களுக்கு தேவையா அல்லது இதை நான் எடுத்துச் செல்லலாமா என்று கேட்டார். தாராளமாய் எடுத்து செல்லுங்கள். இது இந்த இடத்தில் பெரிய இடையூறாய் கிடக்கிறது. போவோர் வருவோரெல்லாம் இடறி விழுகின்றனர் என்றார் கடைக்காரர். பாறாங்கல்லை உருட்டிச் சென்ற அந்த சிற்பி அதை நுட்பமாக செதுக்கி அற்புதமான கடவுள் சிலை ஒன்றை உருவாக்கினார். அந்த சிலை கடை தெருவில் விலைக்கு வந்தது. போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் அதை விலைக்கு கேட்டனர். அப்படி கேட்டவர்களுள் கல்லை கொடுத்த கடைக்காரரும் ஒருவர். முடிவில் அந்த கடைக்காரரே அதிக விலை கொடுத்து அந்த சிலையை பெற்றுக்கொண்டார். அந்த சிற்பியை மறந்துவிட்ட அந்த கடைக்காரர், இந்த அற்புதமான சிலைக்குரிய கல்லை எந்த மலையிலிருந்து எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு சிற்பி, வேறு எங்கிருந்தும் இல்லை, தங்கள் கடைவாசலில்தான் இதை கண்டெடுத்தேன். என்னை நினைவில்லையா தங்களுக்கு? ஆறு மாதங்களுக்கு முன் இடையூறாய் கிடக்கிறது என்று சொல்லி என்னிடம் நீங்கள் கொடுத்த கல்தான் இது என்றார். கடைக்காரர் வியந்தார். ஆம், தங்கள் பார்வையில் இது தடைக்கல்லாய் தெரிந்தது. என் பார்வையில் கடவுள் பொதிந்து வைத்திருக்கும் சிற்பக்கல்லாய் தெரிந்தது. வேண்டாத பகுதியையெல்லாம் செதுக்கி எடுத்தேன். உள்ளே இருந்த கடவுளின் உருவம் வெளிப்பட்டது என்றார். தேவையற்ற வார்த்தைகளை வாழ்வில் நீக்கினால் நாமும் விலைமதிப்பற்ற மனிதனாய் ஒவ்வொருவரும் நம்மை போற்றும் வகையில் வாழ்ந்து காண்பிக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.